இந்த காட்டுதா? ஓகே, ஆன் பண்ணியா? லொக்கேஷன் எல்லாம் பார்த்துக்க. இந்த ஸ்டாண்டை மச்சி எங்கே போடுறேன். இந்த பை ஏற்றுக்கோ, பை ஏற்றுன்னு நீ கையில் வச்சுக்கின்னு இங்கே வராது. பக்காவாகண்ணா.
டக்குனு ஸ்டார்ட் பண்ணு. ஒரு மைக் காட்டல, கனெக்ட் காட்டல.
ஒரு மைக் ஒரு லைட் எரியுதுல, அவ்வளோதான். ஒரு மைக் தான் போடும். ஒன்று உள்ள ஸ்டாண்ட்.
பெஸ்ட்டியா?
கிட்ட வந்து போ, அப்படியே போ. Hi friends, welcome to our channel Lavanji vlogs. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கை மெரினா பீச்சில் வச்சு அன்பாக்ஸ் பண்ணோம். இது போட்டதுலேருந்து நிறைய பேர் என்ன சொன்னீங்கன்னா, இது 3500 ரூபாய் இருக்குது ப்ரோ, அதுக்கு பதிலாக இதே கம்பெனியில் ஒரு 2500 ரூபான்னு போட்டிருக்கு. இது வந்து 3500 ரூபா, ஒரு 1500 ரூபா டிஃப்ரென்ஸு. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃப்ளிப்கார்ட்டில் பிக் பில்லியன் சேல் போச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1812 ரூபாய்க்கு இதை வாங்கினேன். ஒர்த்து தான் நினைக்கிறேன். இன்றைக்கி இதை வந்து எடுத்து ரெண்டுத்துக்குமே கம்பேரிசன் பண்ண போகிறோம். இப்போ நான் போட்டு பேசிக்கிறேன் ஆல்ரெடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நான் பண்ணலாம் சொல்லிட்டு வாங்கி உங்களுக்காக வாங்கியிருக்கேன். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுறோங்க. வாங்கோ, நம்ம இதை பார்க்கலாம். அன்பாக்சிங் டிங் டாங். ஆல்ரெடி இதில் இதே தான், அதுலேயும் எல்லாம் ஒன்றே தான். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சொல்கிற மாதிரி புக் பேக் ஒன்றுத்தையும் காணும். இதில் சிம்பிளாக கொடுத்துருக்குறான். ஆனால் அதில் நிறைய போட்டுருந்தான். அதை பீச்சிலே போட்டு வந்துட்டாது. உக்காந்திக்க அப்படியே கீழே. இதை ஓப்பன் பண்ண போகிறேன். டான் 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 டான்.
பீஜம் போடு, பீஜம் போடு.
பீஜம் போடு, பீஜம் போடு. இது பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் ரிசீவரு. இதுதான் ரெண்டு டிடபிள்யூஎஸ் மைக்கு. பட் இந்த மைக்கில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. அப்படியே கவர் பிரிக்கிறேன் உங்களுக்காக. நான் இன்னும் கவர் பிரிக்காமலே வச்சுருக்கிறேன். Done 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 done. இப்போ தான் பிரிக்கிறேன். அப்படியே மறுபடியும் ஒட்டி வச்சிடலாமா? ஒட்டிடலாம். ஓகே, இந்த மைக் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இருந்து கனெக்ட் ஆகிடுது. இது டிஸ்பிளே இருக்குது. கிட்ட வந்தீங்கன்னா இருட்டில் தெரில, தெரியுதா? இப்போ நான் இதை ஆன் பண்ணுறேன். டிஸ்பிளே ஆன் ஆகும் பாரு. நம்பர் டிஸ்பிளே பண்ணால் 99% ஆச்சா, 66ன்னு இருக்குது. இந்த பக்கம் பார்த்தா 99, 66. எப்படி பார்க்குறதுன்னு எனக்கும் தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். நம்பர் தெரிஞ்சுதா? 96ன்னு தெரிஞ்சுதா?
அந்த லைட் எரியுது, தெரியுது.
ஆ, உள்ள நம்பர் தெரியலையா? உள்ள நம்பர் இருந்ததுடா. இங்கே வா, என் கை சந்தில் போவோம். தெரில. 99ன்னு இருக்குது. உனக்கு தெரியுதா?
99லாம் தெரிலப்பா.
சரி, நான் வீட்டில் இருட்டில் அவன் நான் இப்படி காட்டிக்கிறேன். வெளிச்சம் பயங்கரமாக சன்செட் இருக்குது. அதனால் இப்போ இந்த மைக்கு நான் இந்த மைக்கு இப்போ பேசிங்கிறல, இவ்வளோ நேரம் இதில் பேசினேன். இப்போ நான் இதில் பேசுகிறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்தா, அப்படியே ரெக்கார்டிங்கில் கிட்டோம். ரெக்கார்ட் போடு. ரெக்கார்ட் ஆன் ஆஃப் பண்ணாது. ரெக்கார்ட் ஆன்ல இருக்குது. ரெக்கார்டிங் தான். இப்போ இதை சொருகு. ஓத்தா போட்டான்டா டேய். கொடு, ஓசிட்டேன். ஒரே நாளில் ஓசிடலான்னு முடிவு.
லவடி கபால் கவனர் கவனிரா வாங்கின உடனே போட்டான்டா அவன். இப்போ மைக் செட்டிங்ஸ் போய் மைக் ஆன் பண்ணி, மைக் ஆன் பண்ணியா?
அது ஆன்லயே தான் இருக்குது.
கீழே மைக் காட்டுது. இப்போ ரெக்கார்ட் ஆகிங்க தான். க்ரீன் லைட் எரியுது. Check check. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மைக்கில் பேசிகிட்டு இருக்கேன். இப்போ இதனுடைய டிஸ்டன்ஸ் ரேஞ்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேமராமேன் போவான். வாங்க, இப்போ தான் மொதல் தடவை அதை ரெண்டாவது கையில் எடுக்கிறேன். வாங்கினோடனே கீழே போட்டியடா. இதெல்லாம் இருந்தீங்கன்னா நான் எப்படி காசு கொடுத்து வாங்க? அப்போ இதெல்லாம் நம்ம இதை மேக்னெட் மைக்கெல்லாம் உங்கள் கையில கொடுக்கக்கூடாது போல இருக்குது. அதனால தான் இத்தை வாங்கினேன் நான். மறுபடியும் சரி இவனுங்க என்ன கோளாறு கொடுப்பானுங்க.
அவனா கீழே போட்டான், நானா தண்ணியில் போட்டு. தள்ளாதுண்ணா, தள்ளாது தள்ளாது, வேணாம் வேணாம்.
காசு கொடுத்து வாங்கினா தெரியும் வருவேன். சரி ஓகே.
அவனா கீழே போட்டான்.
சரி, இப்போ இந்த மைக் தெரிஞ்சிருக்கும். இவ்வளோ தான் இந்த விலாகு. இதில் அந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க, வேறு எதுவும் அதிகமாக கிடையாது. இந்த ஒரு மைக்கு.
ஆஃப் பண்ணிட்டா?
இரு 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 இரு. டிங் டாங். இந்த மைக்கு நிற்க வச்சிருவோம். இதை இப்படி வச்சிருவோம். உங்களுக்காக ரெண்டு மைக்கும் கொண்டு வந்திருக்கிறேன். இந்த மைக் நான் ஆல்ரெடி கையில் வச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணாதீங்க, இருங்க. அது நான் சொன்ன லைக் அந்த டீட்டெயில் முடிச்சிடலாம். இந்தாடா நீ இதை எடுத்துக்கினா அப்படி போய் வா, அவ்வளோ தூரம் போய் பேசினே வா. அவன்கிட்ட கொடு, ஜெட்டி பைக்கிட்ட கொடு, கேமராமேன் கேமரா.
ஹலோ இபி கார். இபி நான் சாப்பிட்டியா? எப்படி இருக்கிற? ரெக்கார்ட் ஆகுதா இபி? நான் இபி கார் எப்படி என்னோட தெரியல, ஜெட்டில பெருசா போட்டு வேற. டிப்பிக்கு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், டெய் சூப்பர் அடிக்கலாம். டிப்பிக்கு ஜட்டி பாருங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவன் அவ்வளோ தூரம் போயிட்டு வந்திருப்பான், அது உங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிருக்கும். பார்த்தீங்கன்னா ரெண்டு மைக் என் கையில் இருக்குது. மைக் டெஸ்ட் ரெண்டுத்தையும் ஒரே நேரத்தில் பேசினா எப்படி இருக்குது? அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம முன்னாடி வீடியோவில் போட்டோம், அதை பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் என்னால் எல்லாத்தையும் காட்ட முடியல. இல்லை எனக்கு இன்னும் நிறையா கேள்வி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ரெண்டு மைக்கையும் கத்திங்கிறேன். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சன்செட் மூஞ்சிலே குத்துது. ஓகே, ஃபோட்டோஸ் எடுத்துக்கலாமா? தம்ப்நெயில் ஃபோட்டோஸு மொத்தம் அம்மா இல்லை, நீங்கள் எடுங்கடா.
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாராயம் அடிக்கலாம்.
ஓகேவா? மீண்டும் அடுத்த ஒரு, ஐயோ கடலில் தான் தான். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் Lavanji, actually it's me Lavanji. Tata, bye bye. Subscribe my channel.